சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் எத்தனையாவது படிக்கிறேன் எய்த்து படிக்கிறியா சந்தோஷம் படி சரி ஏன் அதை வரையணும்னு உனக்கு தோணுச்சு

அந்த முகத்தை உன் மனசுக்குள்ளே வாங்கிடணும் நீ நினச்சினா அந்த முகம் தெரியணும் அப்போ தான் வரைய முடியும் ஆர்டிஸ்டினுடைய வேலை அது தான் நல்ல ஆர்டிஸ்டாக அப்படி பண்ணணும் அதனால் யாரை பார்த்தீங்கனாலும் உன் முகத்துக்குள்ளே உன் கண்ணால் பார்த்து உன் மனசால அவங்கள வாங்கிக்கும் அப்போது நீ நினைக்கும் போது அந்த உருவம் தெரியும் அந்த உருவத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ராயிங் பண்ணும் அந்த ஆர்ட்டு நல்லா இருக்கும் ரொம்ப சந்தோஷம் நல்லா வந்துக்கிற நல்ல படி நல்ல ஆர்டிஸ்டாக மாறு உங்கள் அம்மாவை காப்பாற்று உங்கள் அப்பா இல்லை உங்கள் அம்மாவை காப்பாற்று வாழ்க்கையில் முன்னேறுங்க தீய பழக்கத்துக்கு போகாத நல்ல பழக்கத்தை நாடி நில்லுங்க கடவுளை நனிங்க மனசில் அதுதான் கடைசி வரைக்கும் வரும் கூடம் அதனால அது மாதிரி பாருங்க வீர் முகமது சித்தரோட பாடல் தலம் அது ஏதடி சிங்கி அது கண்ணிடையான நடுநிலை அல்லவா சிங்கா ஒரு கேள்வி கேட்குறாங்க அதுக்கு இன்னொருத்தர் பதில் சொல்றாரு தன்னை அறியும் தலம் சொல்லடி சிங்கி அது கண்ணிடையான நடுநிலை அல்லவோ சிங்கா தன்னை அறியும் எதுப்பா அதை கொஞ்சம் சொல்லு அதுக்கு அவர் சொல்றாரு கண்ணிடையான நடுநிலை அல்லவோ ஏன் அதை சொன்னாங்க ரெண்டு கண்ணுக்கு நடந்தது இல்லை தன்னை அறியும் தகுதி ஒரு மனுஷனுக்கு எப்போ வரும் ஏன் எல்லாருக்கும் வரல அப்படின்னா இந்த மூச்சானது ஒரு நாளும் முறைகள் வரும் மூக்கு வழியாக வெளியே போவோம் திருமையிலுப்போம் நுரையில் வரும் அதை தாண்டி இந்த மூச்சு எங்கேயும் போனதே கிடையாது பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் நம்ம மூச்சு அப்படி தான் ஓடும் இது சராசரி மனுஷன் உயிர் வாழ தேவையான இந்த மூச்சியோட செயல்படுது ஆனால் ஞானம் வேணும் இறைவன் அடையணும் தன்னை உணரணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மூச்சு செயல்படாது அப்போ இந்த மூச்சு எங்கே போகணும்மா அப்படின்னா அப்போ இங்கேருந்து அப்படியே ராக்கெட் மாதிரி மேலே போயிடலாமா அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படி போனால் அதனால் வர தொந்தரவுகள் மிகப்பெரிய தொந்தரவுகளாக இருக்கும் கன்று வலி தலைவலி தேவையில்லாத உடல் உபாதைகள் ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணி நிறைய பேருக்கு நாம் இங்கே சரி பண்ணி விட்டுருக்கோம் அங்கே வாங்கின பாடம் அவங்க இதை சொல்லி கொடுத்தாங்க ஆனால் இப்போ போனால் யாரும் ரெஸ்பான்ஸிபிளே இல்லை நீங்கள் அப்படி பண்ணுங்கள் சரியாக பண்ண அப்படி பண்ணுங்கள் சரியாக பண்ணு சொல்கிறாங்களே தவிர எனக்கு வந்த தொந்தரவுகளை சரி பண்ணுறது அங்கே யாருமே இல்லை வேறு வழி இல்லாமல் சரி கஷ்டப்படுறான் ஒரு மனுஷன் ஏன்னா அவங்க போனது இது சரியாக தப்பான்னு தெரியாமல் கூட போயிருக்கலாம் ஆனால் அவங்களோட நோக்கம் கூட என்னவாக இருக்குன்னா பல வழியில் போகாமல் எங்கேயாவது ஒரு ஞானத்தை அடையத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்காதுனால் நல்ல வழி தெரிஞ்சால் போயிருப்பாங்க போன இடம் சரியில்லைன்னா அது அவங்க தப்பு இல்லை அப்போ நாம் இதை புரிஞ்சுக்கினேன் அவங்க வேறு எங்கேயாவது வாங்கியிருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு நாம் அதை சரி பண்ணி அனுப்பிச்சு அப்போ தொந்தரவுகள் வரும் ஏன்னா ஒரு சிலர் எடுத்த எடுப்புலையே வாசி அப்படிலாம் யாராலையும் பண்ண முடியுமானா யாராலையும் பண்ண முடியாது ஏன்னா இந்த மூச்சையே புலன்கள் வழியாக ஓடி புலன்கள் வழியாக வந்துட்டு இருக்க தாறு மாறாக இதை முதல்ல நெறிப்படுத்தணும் நெறிப்படுத்தின மூச்சு தான் நான் சொல்கிற இடத்துக்குலாம் போகும் நான் ஏன் நெறிப்படுத்தாம அப்படியே ராக்கெட்டு கொலுத்தி கொலுத்தி ஒரு மாதிரி மூச்சை நேரம் அனுப்பிச்சேன்னா அது விபரீதம் வேறு ஏன்னா அந்த மாதிரி தொந்தரவுகள் ஏதாவது வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அது எந்த ஸ்கேல் தெரியாது எந்த எக்ஸ்ட்ரையிலையும் அது காட்டி கொடுக்காது என்ன நோயினால் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது ஏன்னா இது அடையாளம் இல்லாத ஒரு நோய் நம்ம படத்துனால வந்ததா சரிங்களா அதனால அந்த மாதிரி விஷயங்கள் இங்கே எங்கேயுமே சொல்லி கொடுக்கதே கிடையாது நம்ம யாராவது தப்பி தவறி வந்தாங்கன்னா அப்போ இதுக்கு வழிமுறை தெரிஞ்சு பண்ணணும் தான் யார் தான் எப்படி இருக்கிறேன்னு யாராவது அறியணும்னு ஆசைப்பட்டால் சரியான குருவை தேடி சரியான பாதை அங்கே சொல்லி தராங்களா தேடி போனாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு அப்போ முதல்ல நான் யார் இருக்கிறதோ அவர் சொல்லி காட்டணும் அவங்க அங்கே போயிருக்கணும் அதுதான் சொல்ல வராது தன்னை அறியும் தலைமையை சொல்லடி சிங்கி அது கண்ணீடை நடுவா நடுநிலை அல்லவோ சிங்கம் ரெண்டு கண்ணுக்கும் நடுவில் பூர்வ மையத்தில் இருக்குதுப்பா அப்போ அங்கே நான் போகணும் இது முதலடி அடிவஸ்டர் அடுத்து என்னை விதமாக தன்னை அறிவது சிங்கி சரி அங்கே இருக்குது நான் சொல்லிட்டப்பா இதை நான் எப்படி அறியிறது அதுக்கு எதனா வழி இருந்தால் பண்ணுறாரு நான் எந்த விதத்தில் அதை போய் நான் அறியறது அதுக்கு வழியே சொல் வெறும் இடத்த காட்டி கொடுத்தா போதுமா நீ தான் நீ சொல்லு அப்படின்றாங்க அப்ப அவர் சொன்னார் தன்னவன் தாய் தந்தை யாகி நாமானது சிங்கம் தன்னவன்னா இறைவன் அவன் தாய் தந்தை நாமாகி நின்றான் அந்த இடம் அப்படின்றார் தன்னவன் தாய் தந்தை யாகி நாமானது சிங்கா அவன் ஒருத்தந்தான் அம்மாவாக இருக்கிறான் அப்பாவாக இருக்கிறான் நானாவும் அவன் தான் இருக்கிறான் முதல்ல அந்த உண்மையை புரிஞ்சுக்கோ அப்போ தான் நீ உன்ன அறிவேன்ற முதல் வழியே இங்கே எல்லாமாவும் தான் இருக்கிறான்டா உண்மையை புரிஞ்சுக்கோ அப்போ தான் தன்னை உணர்றதுக்கான வழி தெரியும் அப்படின்றாங்க இறையை அறிவது இங்கே எப்படி சிங்கி சொல்லடி சொல்லடி சிங்கி இறைவனை அறிவது எப்படி சொல்லடி சிங்கி அது இறை எங்கும் நின்றாடும் தன்னினை வாகமே சிங்கா அவரை எப்படி போய் அறியது இறைவனை போய் நான் எப்படி அறியது அப்படின்னா முதல்ல உன் நினைவில் முதல்ல அவனை கொண்டு அவனை முதல்ல வெளியே வைக்காது சதா சர்வ காலமும் உன் நினைவில் அவனை நிறுத்தி வை நாம் சொல்கிறோம் எப்போவுமே குருவை மறக்காதீங்க நிறுத்துனது காரணம் இதே தான் தன்னை உணரணும்னா நீ குருவை நிறுத்தணும் இறைவனை ஆசனா யாரை நோக்கி நீ தவறு கே அவனையே நிறுத்தணும் வேற சிந்தனைக்கே அங்கே இழந்துருக்காரு பாமன் சுவாமிகளே முருகனை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார் அவர் போய் கோயிலில் உட்கார்ல குளத்தில் உட்காரல ஒரு சுடுகாட்டில் பள்ளம் தோண்டிட்டு அந்த பள்ளத்தில் போய் நான் உட்காறேன் அப்போ மேலே மூடிடுங்க பாட்டார் மேலே மூடிடுங்க நான் எப்போ மேலே வருவேன் அப்படின்னா முருகனே வந்து என்னை கூப்பிட்ணும் டேய் மேலே வாடா அவன் கூப்பிட்டா மட்டும்தான் நான் மேலே வருவேன் ஒரு வேலை மரணம் நிகழ்ந்தாலும் நிகழ்த்தோம் நீங்கள் யாரும் அதை பற்றி கவலைப்படாதீங்க இதை மூடிடுங்க எடுக்க பண்ணுறது யாரும் பாம்பிச்சாங்க மூடி எடுக்க அப்போ அவங்களும் மூடிட்டாங்க இதுக்கு இடையில நிறைய விஷயங்கள் நடக்குது இவர் தவத்தில் அப்படியே புள்ள மூடி போயிட்டார் சாப்பாடியை கூட ஒன்றுமே கிடையாது அந்த தவக்கோளத்துலேயே இருக்காரு அடிச்சுல இவனை விட்டா அவன் போயிடுவான் அப்படின்னு முருக இறங்கி வரான் லேய் போதை நிறுத்துறா நான் வந்துட்டேன் மேலே வாடான்றான் அந்த முருகனோட காட்சி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அவர் அந்த பழத்தை விட்டு வெளியே வரார் அப்போ அவரோட நினைவு எங்கே இருந்தது முதல்ல அந்த இதுதான் வேணும்னா முதல்ல ஒரு மனசுல அந்த நினைவு நிறுத்து அதை கற்பனையா போயிடாதா இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி பவனைக்கு போயிடக்கூடாது உண்மை பொருளை உள்ளத உள்ளபடி நிறுத்தி படவே அப்படின்ற அன்பே சிவம் மனமே குரு என்று குருவே போற்றி தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்